இஸ்லாத்தை சொல்லுவதற்கு ஆயிரம் வார்த்தைகள் தேவைப்பட மாட்டாது, நூறு Quran உடைய வசனங்கள் தேவைப்பட மாட்டாது, ஆயிரம் ஹதீசுக்கள் தேவைப்பட மாட்டாது. எங்களுடைய நடத்தை, எங்களுடைய பண்பு, எங்களுடைய வார்த்தை, வாயினால் நாங்கள் சொல்கின்ற பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்ற வார்த்தை இன்னும் ஒரு நபருடைய நேர்வழிக்கு, ஹிதாயத்துக்கு காரணமாக அமைந்துவிடும். இன்னும் ஒரு மனிதனை பார்த்து நீ யாரென்று கேட்பது, அறிமுகமாகிக் கொள்வது, அவர் முஸ்லிம் அல்லாதவராக இருந்தாலும் சரி அவரோடு அறிமுகமாகிக் கொள்வது, அவருடைய ஊரை கேட்பது, அவருடைய ஊருடைய நலவை சொல்வது, அவருடைய ஊரை பாராட்டுவது, அவரை பாராட்டுவது, அவருடைய ஊரி ஊரிலே வாழ்ந்த நல்லவர்களை பாராட்டுவது. சில போது சில பேர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கும் இஸ்லாத்தை பற்றி நல்லெண்ணம் அவர்களுக்கு ஏற்படுவதற்கும் காரணமாக அமையும். எனவே எங்களுடைய வார்த்தைகளை நல்ல வார்த்தைகளாக ஆக்கிக்கொள்ள வேண்டும், நல்ல விடயங்களை பேச வேண்டும். ஒரு முஸ்லிம் முன்மாதிரியாக வாழ வேண்டும். ஒரு முஸ்லிம் எப்போதும் மற்றவர்களுடைய நேர்வழிக்காக வேண்டி உழைக்கக்கூடியவராக, மற்றவர்களுடைய நேர்வழியை ஆசைப்படக்கூடியவராக இருக்க வேண்டும். வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டும், நடத்தைகளை நல்ல நடத்தையாக மாற்றிக்கொள்ள வேண்டும், மற்றவர்களோடு அறிமுக அறிமுகமாகிக் கொள்ள வேண்டும், மிக பணிவாக நடந்து கொள்ள வேண்டும், யாரையும் அற்பமாக கருதிவிடக்கூடாது. எனவே தாவாவுடைய சந்தர்ப்பங்களை நாங்கள் மிக சீராக ஆக்கிக் கொள்ள வேண்டும். நிதானமாக, ஹிக்மத்தாக நல்ல விடயங்களை சொல்லி கனிவான வார்த்தைகளை பேசி மற்றவர்கள் இஸ்லாத்தை கவரும் அளவுக்கு நாங்கள் நடப்போம். வல்லநாயன் அல்லாஹு தஆலா அதுக்கு கிருபை செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.